ஏப்பா முருகா, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், இந்த ஓடாத சைக்கிளை ஓட்டிக்கிட்டே இருக்கியே, எதுக்கு இந்த கஷ்டம்?
எல்லாம் உடம்பு தேரத்தான்.
என்னது உடம்பு தேர்றதா? தேர்ற மாதிரி தெரியல. அந்த காலத்துல எங்க வீட்டுக்காரு 1 மணி நேரம் ஆத்துல நீஞ்சி 10 மைல் தூரம் நடப்பாங்க. உடம்ப பார்த்தா பாறாங்கல் மாதிரி இருக்கும். நீ இந்த ஓடாத சைக்கிளை ஓட்டி என்னத்த உடம்பு தேர போகுது?
விடிய காலையில உன் புராணத்தை ஆரம்பிச்சிட்டியா? நீ போயா, நான் வந்துடுறேன்.
ஏயா, போன மாசத்தை விட இந்த மாசம் சக்கரை ப்ரொடக்ஷன் 10,000 டன் குறையுது. ஏயா
கரும்புக்கு அதிக விலை கேட்டு விவசாயிங்க ஒரு வாரமா கரும்பு அனுப்பலீங்க மில்லுக்கு. ரெண்டாவது பவர் கட்டு வேற, அதனால தாங்க ப்ரொடக்ஷன் குறைஞ்சு போச்சு.
இந்த லட்சணத்துல கவர்மெண்ட்டுக்கு வேற லெவி சர்க்கரையை அளக்கணும். எப்படி நமக்கு கட்டுப்படியாக? மேனேஜர், நீ என்ன பண்ற, இந்த மாசத்துல இருந்து ப்ரொடக்ஷனை குறைச்சு காட்டு. கொஞ்சம் சர்க்கரையே கவர்மெண்ட் கொடுத்துரு, மிச்சத்தை பிளாக்ல வித்துரு.
யோ, அப்படி செய்யல நாமெல்லாம் தெருவுல நிக்கணும். அதனால சொன்னதை செய்யு.
சரி, வேற என்ன விஷயம்?
சார், நம்ம மில்லுல லேபர் யூனியன் ஆரம்பிக்கிறதுக்கு சேகருங்கிற தொழிலாளி ரொம்ப மும்முரமா இருக்கான். லேபர்ஸுங்க கூட அவன் பக்கம் சேர்ந்துட்டாங்க.
என்னது, நம்ம மில்லுல தொழிற்சங்கமா? ஐயா, ஒத்துக்காத. இதுக்கு ஏதாவது பண்ணணுமே.
ஏன் முதலாளி, அந்த சேகர் பையனை வேலையில இருந்தே டிஸ்மிஸ் பண்ணிட்டா என்ன?
கூடாதியா, அப்புறம் அவன் தியாகி ஆயிடுவான், தலைவன் ஆயிடுவான். அதை விட அவனை விலைக்கு வாங்கி நம்மாளாக்கி உள்ளேயே வச்சுக்கணும். அதான் புத்தால்தனம்.
உன் ஒருத்தன் கூட அல்லாடிக்கிட்டு இருந்தா மத்த வேலையெல்லாம் நான் எப்ப பாக்குறது? ஒரு ட்ரெஸ் பண்ண இவ்வளவு நேரமா? சீக்கிரமா வாப்பா.
என்ன என்ன புலம்புல?
எல்லாம் உங்க புள்ளதான். பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, நேரத்தோட சாப்பிட மாட்டேங்கிறான். இவன் எப்ப சாப்பிட்டு எப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறது?
சரி, சாப்பிட்டு ரெடியா இருக்க சொல்லு. என் கார்லயே கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு போறேன்.
சரிங்க, சீக்கிரமா வா கண்ணு, அப்பா உனக்காக காத்துட்டு இருக்காங்கல்ல.
தேவகி, இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஸ்கூலுக்கு நேரமாவல?
இருங்கம்மா, இன்னும் ரெண்டே ரெண்டு ஜாக்கெட் தான் இருக்கு, பட்டன் தைச்சிட்டு வரேன்.
இந்த வேலையெல்லாம் நீ ஏம்மா செய்யற? நான் பாத்துக்குவேன்ல. நீ டிஃபன் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு புறப்படு.
வணக்கம்மா. சேகர் இல்லைங்களா?
ஆத்தங்கார பக்கம் போயிருக்கா. நீங்க யாரு?
நான் சக்கரை மில்லுல ஹெட்லா இருக்கு.
அப்படியா, உட்காருங்க, வந்துடுவான்.
அவன் வரபடி வரட்டும்மா. இப்ப நான் எதுக்காக இங்க வந்தேன்னா, முதலாளி இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாரு, வாங்கி உள்ள வைங்க.
எதுக்குங்க இவ்வளவு பணம்?
எல்லாம் நல்லதுக்கு தாம்மா. உங்க பையன் மில்லுல ஏதோ சங்கம் ஆரம்பிக்க போறானா, அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம்னு முதலாளி சொல்லிட்டு வர சொன்னாரு. இந்த பணத்தையும் கொடுத்துட்டு வர சொன்னாரு, வாங்கி உள்ள வைங்க.
ஐயோ, மில்லு விஷயம் எல்லாம் எனக்கு தெரியாதுங்க. பையன் இப்ப வந்துடுவான், நீங்க அவங்ககிட்டயே பேசிக்கங்க.
அம்மா, வீட்டுக்கு வந்த லட்சுமியை எட்டி உதைக்காதம்மா. கொடுங்க சார்.
டேய் சேகர்,
சின்ன விஷயம், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. கொடுங்க சார்.
நீ பொழைக்க தெரிஞ்ச புள்ள, சங்கம் கிங்கமெல்லாம் நமக்கு எதுக்கு? முதலாளிய பகச்சுக்காம இருந்தா இது மாதிரி நிறைய சம்பாதிக்கலாம், வேலையிலையும் ப்ரமோஷன் கிடைக்கும். நான் ஹெட்லார்க்கானதே இப்படித்தான்.
அப்படியா? ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லு
இந்த சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தேன். இந்த பணத்தை வச்சு சங்கத்தை ஆரம்பிச்சிடுறேன். உங்க முதலாளிக்கு thanks சொல்லுங்க.
தம்பி, விளையாடுறிய? நான் வயசுல பெரியவன், சொல்றேன் கேட்டுக்க. முதலாளிய இந்த மாதிரி எல்லாம் பகச்சுக்க கூடாது, அது உன் வேலைக்கே ஒல வச்சிரும்.
இந்த மிரட்டலை எல்லாம் தொழிலாளிங்க நிறைய சந்திச்சிருக்காங்க. இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். இப்ப சொன்னதையும் முதலாளிகிட்ட சொல்லு.
சொல்லிடுறேன்.
போயா.
முருகா.
வாத்தியாரே வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
லட்சுமி சீக்கிரம் கொண்டாடி. ஐயா, குழந்தைக்கு பேர் வைக்கணும். எங்க வீட்டுக்காரர் கேட்ட வாத்தியாரையா தான் வைக்கணும்னாங்க. ஒரு நல்ல பேரை வைங்கய்யா.
கருணாநிதின் வை. பழனிசாமி கேட்டதா சொல்லு. வரம்மா.
ஐயா உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
வணக்கம்மா.
முதல்ல நீங்க போனி பண்ணுங்க, அப்பதான் வியாபாரம் நல்லா நடக்கும்.
எனக்கு என்ன குழந்தையா குட்டியா இதெல்லாம் வாங்கிட்டு போய் நான் என்ன செய்ய போறேன்? ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என் பையன் எப்படி படிக்கிறான்?
நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
வரேன் ஐயா.
சரி. அடா வணக்கம்பா.
வணக்கம் ஐயா.
உட்காரு உட்காரு உட்காரு. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
உன் தொழில் எப்படி இருக்குன்னு கேட்டு நீ நல்லா நடக்குதுன்னு சொன்னா நாட்டுல குற்றங்கள் அதிகமாகுதுன்னு அர்த்தம். வரட்டா?
வரேன் ஐயா. வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம். கும்பிடுறேங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் சேகரு. கேள்விப்பட்டேன் மில்லுல ஏதோ புதுசா சங்கம் ஆரம்பிக்க போறேன்னு.
இது வரைக்கும் இல்லாம இருந்துச்சுங்க. தொழிலாளிங்க நலனுக்காக இப்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
அது இருக்கட்டும், உரிமைக்காக போராடுற சங்கமா மட்டும் இருக்கக்கூடாது. உங்க கடமைகளை ஒழுங்கா செய்யணும். அதையும் அந்த சங்கம் பார்த்துக்கணும். வரட்டா?
நல்லதுங்க ஐயா.
ஹலோ.
சார், ஜேசுதாஸ் பாடின லேட்டஸ்டா முருகன் கேஸ்ட் ஏதாவது வந்திருக்கா?
இருக்க பக்தி பாடலா பாடுற, பக்தி பாடலா கேக்குற, ஏன் சினிமா பாடலாம் பார்க்க மாட்டியா?
பக்தி படமா?
அதை விட மேல.
ரஜினி படமா? ரஜினி படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதை விட சூப்பர். 10 நிமிஷம் பார்த்தா போதும், சொர்க்கலோகத்துக்கே போயிடலாம். பாக்குறியா? இப்போ கோவப்படுவ, பார்த்தவொன்னே கோபம்லாம் பறந்து போயிடும்.
ராஸ்கல்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் தீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில்
ஏய் கதவை தர்றா.
எக்கணமும் அதில் சிறந்த திராவிட
ஏய் கதவை தரடா, பையன் நிக்கிறான்ல.
அப்பா, பிரேயருக்கு முன்னாடியே கதவு சாத்திடுவாங்க. பிரேயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கதவு திறப்பாங்க.
யார் போட்ட உத்தரவு?
சுந்தரவாத்தியார்.
தம்பி, இந்த பள்ளிக்கூடமே உங்க அப்பாவுது. நியாயமா பார்த்தா நீ வந்து பின்னாடிதான் இந்த பிரேயரை ஆரம்பிச்சிருக்கணும்.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அப்பா நீங்க போங்கப்பா, நான் போய்க்கிறேன்.
ரூல்ஸ் எல்லாம் மாத்திடுறேன்.
ரூல்ஸ் எல்லாம் மாத்தினா பத்தாதுங்க, முதல்ல இந்த வாத்தியை மாத்தணும். அவன் நம்மளுக்கு பெரிய இடைஞ்சல்.
கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே மாத்திடுறேன். வரண்டா.
சரிப்பா.
பொங்குபல சமயம் எனும் இந்த திருவருட்பாவை கால் புள்ளி, அரை புள்ளி, முற்றுப்புள்ளி, ஆச்சரியக்குறி இதெல்லாம் சரியான இடத்துல போட்டு பிழை இல்லாம எழுதுறவங்களுக்கு 10 மார்க். வழக்கம் போல நான் உங்க விடைத்தாள்களை திருத்த போறதில்ல, நீங்களே உங்க விடைத்தாள்களை திருத்த போறீங்க. அதாவது ஒவ்வொருத்தர் எழுதுற விடைத்தாள்களையும் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து திருத்த போறீங்க. இதனால விடைத்தாள்களை திருத்துற பயிற்சி ஏற்படும். எழுதுங்க. எழுதியாச்சா? பேப்பரை மாத்திக்கிட்டு திருத்தி மார்க் போடுங்க. ஓ, திருத்தியாச்சா? ஆ, கொடுங்க கொடுங்க. வெங்கடேசன் 7 மார்க். கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா கூட 3 மார்க் வாங்கியிருக்கலாம்ல. உக்கார். தேவகி 10 மார்க். நீ குறைச்சி மார்க் வாங்கியிருந்தா தான் ஆச்சரியம். செல்வி 3 மார்க். அதேமா தமிழ்ல மட்டும் குறைச்சி மார்க் வாங்குற. தினமும் வீட்டுக்கு 1 மணி நேரம் டியூஷனுக்கு வா. உக்கார். முருகன் 9.5 மார்க்.
சார்
ஒன்ன மாதிரி தான்ப்பா நானும் 10 மார்க் வாங்குறவன் 9.5 வாங்கியிருக்கேன். என்னாச்சு?
நான் சரியா தான் சார் எழுதுனேன். எனக்கு 10 மார்க் போட்டிருக்கணும்.
அப்ப திருத்துனவங்க அரை மார்க் குறைச்சி போட்டாங்கன்னு சொல்றியா?
அப்படிதான் சார் இருக்கணும்.
சார், முருகன் பேப்பரை நான் தான் சார் திருத்தினேன். அதுல ஒரு தப்பு இருந்தது, அதனால தான் சார் அரை மார்க் குறைச்சு போட்டேன்.
நான் எழுதுனதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீ திருத்தினதெல்லாம் தப்பு. நீ வேணும்னே எனக்கு அரை மார்க் குறைச்சு போட்டிருக்க.
எதுக்கு அரை மார்க் குறைச்சு போடணும்?
உனக்கு சமமா நான் மார்க் வாங்கக்கூடாதுன்னு தான்.
அந்த கெட்ட புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது.
ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? ஏமா அவன் எழுதுனதுல என்ன தப்பு?
தணிக்கின்ற தருவே பூந்தடமேங்கிற வரியில 2 ஆச்சரியக்குறி போடணும் சார். முருகன் ஒரு ஆச்சரியக்குறி தான் போட்டிருக்கான். அவன் எழுதின பேப்பரை பாருங்க, இந்த இடத்துல ஆச்சரியக்குறி போடல.
ஆமா, சரியா தானே திருத்திருக்கா. ஒரு ஆச்சரியக்குரிய காணாமப்ப. கோபப்படாத, உக்கார்.
ஆரம்பிக்கலாமா? நீங்க எல்லாம் புதுசா?
டான்ஸ் கத்துக்கு வந்திருக்கோம்.
இவங்க ஆடுவாங்க, நீங்க பாத்துக்குங்க.
சார், இது என்ன கட்டு சார்?
அப்பள கட்டை.
அப்படியா சார்?
சந்தன கட்டம்மா.
அது நீங்க தானே சார்?
ஆமா, நான் தான் கடத்துனது. ஐயோ, கம்பி என்ன வச்சிருவா போல இருக்க. ஜதி கட்டம்மா, கொஞ்சம் சும்மா இருக்கியா? நீங்க வாங்க. 1 2 தா தை தி தை தி தை தி தி தை தா தை தி தை தி தை தி தி தை.
சின்னஞ்சிறு குழந்தை போலே தத்தி தத்தி நடந்து செம்பவழ இதழ் திறந்து தித்தி திடி தமிழ் பேசி முத்தம் புது முகம் மலர்ந்து புன்சிரிப்பால் என்னை கவர்ந்தான் முருகா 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 முருகா. ஓடை நீரில் குளித்தெழுந்தேன் ஓ முருகா என தொழுதேன் மல்லிகையில் மாலை கட்டி மங்களமாய் திலகமிட்டேன் வள்ளி தெய்வானையுடன் தினந்தோறும் புதுராகம் தருவான் திருமுருகன். கொத்து மலர் மாலை சூட்டி குமரனையே பாடி.